ஆக பிரசன்ன பௌத்தர் என்று சொல்லப்படுகின்ற ஆதிசங்கரர் வேதாந்தத்தை அதனுடைய உண்மை பொருளை வெளியிலே விடாமல் தடுப்பதற்காக வேண்டி அவருடைய உரைகள் எல்லாம் அமைந்திருக்கின்றன என்று ஆய்வுகள் புலப்படுத்துகின்றன. ஆக இந்த கடவுள் நம்பிக்கையிலே வளருகின்ற புதிய சமயங்களாகிய வேதாந்தம், கிறிஸ்தவம், இந்த ரெண்டையும் அவர் அழிக்கிறதுல ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறதுக்கு முன்பாக பௌத்த சமயத்தினுடைய கருத்துக்கள் அதை மட்டம் தட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர் செய்த பல்வேறு விதமான சூழ்ச்சிகள் பல அறிஞர் பெருமக்களால் எழுதி காட்டப்பட்டிருக்கின்றன. இன்னொன்னு முக்கியமானது, விஷ்ணுவினுடைய அவதாரங்கள் 10 அவதாரங்களாக சொல்லுகின்றார்கள். ஆனா அதுல ஒரு நூலுக்கும் இன்னொரு நூலுக்கும் இந்த அவதாரங்களை பற்றி சொல்லுகின்ற எண்ணிக்கை மாறுபடுகின்றன. அது ஒரு நிலை. ஆகையினால இப்போ இந்த 10 அவதாரங்கள் அப்படிங்கிற எண்ணிக்கை அவர்கள் வருவதற்கு அதுக்கு முன்னால 39 அதிக அவதாரங்கள் இருந்தன, 22, அப்புறம் 21, இந்த மாதிரி அந்த நூல்கள்ல பல்வேறு அந்த புராணங்களில ஒவ்வொரு புராணத்திற்கும் இன்னொரு புராணத்திற்கும் மாறுபாடு இருக்கின்றன. இப்போ இந்த 10 அவதாரங்கள் என்கின்ற ஒரு எண்ணிக்கையை அவர்கள் கொண்டு வருகின்ற போது புத்தரை விஷ்ணுவினுடைய 9வது அவதாரம் என்பதாக மாற்றுகிறார்கள். புத்தரை 9வது அவதாரமாக மாற்றுவதற்கு முக்கியமான நோக்கம் என்ன? அதை யாரு செய்தா? இதை எல்லாவற்றையுமே இன்றைக்கு ஆய்வுல பார்க்கின்ற போது இதை செய்தவர் ஆதிசங்கரர் என்பது நமக்கு தெளிவாக வருகிறது. ஆகையினால இந்த புத்தரை ஏன் விஷ்ணுவினுடைய ஒரு அவதாரமாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னா, இந்த புத்த மதத்தை இந்த இந்துத்துவத்தோடு அதை ஐக்கியமாக்கி விடுவதற்காக வேண்டி அவர் செய்த செயல்கள்ல ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இவர் சாந்தமாக இருந்து இந்த உலகத்தில் உள்ள மக்களுக்கு அறக்கருத்துக்களை விஷ்ணுவே இந்த அவதாரத்தில் போதித்தார் என்பதான ஒரு கொள்கை. ஆகையினால இந்த புத்தரை என்றைக்கு விஷ்ணுவினுடைய அவதாரமாக மாற்றினார்களோ அன்றைக்கே புத்த மதம் இந்தியாவில் தோல்வி அடைந்து விட்டது, அழிக்கப்பட்டு விட்டது. இதை சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்தியன் பிலாசபி என்கின்ற அந்த புத்தகத்துல அவர் எழுதுகின்ற போது, எப்பொழுது இந்த புத்தரை விஷ்ணுவினுடைய அவதாரம் என்பதாக அவர்கள் மாற்றினார்களோ அப்பொழுதே இந்திய மண்ணில் பௌத்தத்திற்கு சாவு மணி அடித்தாகிவிட்டது என்பதாக அவர் எழுதுகிறார். ஆகையினால அதுக்கு பின்னால் இப்பொழுது நாம பார்க்கின்ற போது இந்திய மதத்துல பௌத்தத்தை நாம எந்த இடத்துலையுமே போய் தேடி பார்க்க முடியாது. அங்கொன்றும் எங்கொன்றுமாக பழைய காலத்துல இருந்த அது காட்சி பொருள்களாக இருக்கின்றனவே தவிர அதை பின்பற்றுகின்றவர்கள் யாரும் இல்லை. இதை நாம மனதுல வைத்து கொண்டால் ஏன் இந்திய நாட்டுல பௌத்தம் அதிகமாக பரவாமல் அது தளர்வடைந்து இன்றைக்கு ஒன்றுமே இல்லாமல் போய்விட்டது என்பது நமக்கு விளங்கும்.